ஒரு தேர்வில் A என்பவர் Bயை விட 25% மதிப்பெண்கள் அதிகம் பெற்றுள்ளார். B என்பவர் Cயை விட 10% குறைவாக பெற்றுள்ளார். C என்பவர் Dயை விட 25% மதிப்பெண்கள் அதிகம் பெற்றுள்ளார். D என்பவர் மொத்த மதிப்பெண்கள் 500க்கு 320 பெற்றுள்ளார் எனில் A என்பவர் பெற்ற மதிப்பெண் எனக்கு எவ்வளவு? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏபி கம்பேர் பண்றாங்க. யாரை கம்பேர் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் ஏபி, அடுத்து பிசி, அடுத்து சிடி. ஓகேவா? அப்போ ஒவ்வொரு ஆளுக்குள்ள விகிதம் கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் A is to B கண்டுபிடிப்போம். ஓகே, A is to B என்ன வரும்? ஏ என்பது என்னது? பியோட 25% அதிகமா. அப்போ என்ன வச்சுக்கலாம்? பி வந்து 100ன்னு வச்சுக்கோம். அதோட 25% அதிகம்னா 125. ஓகேவா? அடுத்து பி is to C. இங்க என்ன இருக்கு? பி என்பவர் சியை விட 10% குறைவு. அப்ப சி வந்து என்ன வச்சுக்கலாம்? 100ன்னு வச்சோம்னா இப்போ 10% குறைவு எவ்வளோ வரும்? 90. அதே மாதிரி C is to D. C என்பவர் டியை விட 25% மதிப்பெண்கள் அதிகம். அப்ப டி எனக்கு எவ்வளோ இருக்கும்? 100. அப்ப எனக்கு எவ்வளோ இருக்கும்? 125. ஓகேவா? இதை சுருக்கலாம். இங்க எவ்வளோ வரும்? 5:4, இங்க 9:10, இங்க 5:4. ஓகே, இப்போ என்ன ஆகும்? நமக்கு என்ன கேட்குறேன்? டி என்பவர் 500க்கு 320. அப்ப ஏ எவ்வளவு வரும்? அப்ப டி கொடுத்துட்டு ஏ கேட்குறாங்க. அப்ப என்ன பண்ணலாம்னா ஏ டி கண்டுபிடிங்க. A is to D. A is to D எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபர்ஸ்ட் 3 நம்பர் இருக்குன்னா ஏ, இது ஃபுல்லாக இருக்குன்னா ஏ, லாஸ்ட் ஃபுல்லாக இருக்குன்னா டி. ஓகேவா? அப்போ இது ஃபுல்லாக அப்படியே பெருக்கும். ஓகேவா? ஸோ பெருக்குன்னா எவ்வளோ வரும்? ஐம்பதா 45, 45 இன்ட்டு 5 எவ்வளோ வரும்? 45 இன்ட்டு 5 பெருகிறோம், 2 22. எவ்வளோ வரும்? 225. அப்போ 225 is to இங்கே பெருக்குண்ணா நானாங்கா 16, 16 10 160. ஓகே, இப்போ பாருங்க, இப்போ சுருக்க முடியுதா பாருங்க. எப்படி சுருக்கலாம்? அஞ்சால சுருக்கணும்னா அஞ்சால அடிச்சா எவ்வளோ வரும்? இங்கே 3 32. இங்கே அஞ்சால அடிச்சோம்னா 4 45. ஓகே, எவ்வளோ வருது? இங்கே 45 is to 32. அப்போ ஏ is to D. ஓகேவா? ஏ வந்து எவ்வளோ? 45, டி எவ்வளோ? 32. ஓகேவா? ஆனால் டிக்கான மதிப்பு கொடுத்தாங்க. எவ்வளோ மதிப்பெண்ணு? 320. அப்போ 32 பங்கு தான் எனக்கு எவ்வளோ? 320. அப்போ என்ன ஆகுது? 32 பங்கு 320னா ஒரு பங்கு எவ்வளோ? 10 தானே. ஏன்னா 32 ஒரு 0 சேர்த்தாங்க, அவ்வளோதான். அப்போ ஏ எவ்வளோ வரும்? 45 பின்னாடி ஒரு 0 சேர்த்தா 450, அவ்வளோதான். இப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் செகண்ட், அவ்வளோதான். ஸோ இங்கே என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏபி கம்பேர் பண்ணுறாங்க, அடுத்து பிசி கம்பேர் பண்ணுறாங்க, சிடி கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் என்ன பண்ணுறோம்? அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதியாச்சு. ஸோ அப்போ விகிதங்களை சுருக்கியாச்சு. அப்போ டி கொடுத்துட்டு ஏ கேட்கறதுனால என்ன பண்ணுறேன்னா டி ஏ மட்டும் கண்டுபிடிச்சிக்கிறேன். அதாவது ஏஎஸ்டி கண்டுபிடிக்கிறேன். அதாவது அந்த விகிதங்கள் நேராக எழுதிட்டு ஃபர்ஸ்ட் 3 நம்பர் இருக்குன்னா ஏ, லாஸ்ட் 3 நம்பர் இருக்குன்னா டி.
அப்போ ஏ வந்து எனக்கு 225 is to 160 வந்துச்சு. அதை சுருக்கம் எவ்வளோ வருது? 45 is to 32. அதாவது ஏ is D எவ்வளோ? 45 is to 32. அப்போ இந்த 32 தான் எனக்கு எவ்வளோ? 320 மார்க். அப்போ 32 320னா 45 எனக்கு எவ்வளோ வரும்? 450. ஸோ ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்.